பதிவு தாங்க. எந்த வெல்டிங் மிஷின் வாங்கினா லாங் லைஃப் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா போய் வெல்டிங் மிஷின் வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் வச்சிருக்க வெல்டிங் மிஷினை வச்சு உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். இப்போ என் கையில இருக்க இந்த ஜிபி வெல்டிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா MOSFET welding machine அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது என்னடா மாஸ்ஃபெட்டுங்கிற, இன்னொன்னு இருக்குதுங்க, ஐஜிபிடின்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி நான் பட்ட பாடு இருக்குது, ஐயோ எவ்வளவு செலவு பண்ணிட்டேன் தெரியுமா, வேஸ்ட்டுங்க. ஆனா இந்த MOSFET welding machine இருக்கு பாத்தீங்களா, இது லாங் லைஃபும் வரும், அதே நேரத்தில் ரொம்ப நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியுங்க. ஹெவியான ஒர்க்குக்கும் இது தாங்கும். இந்த ஐஜிபிடி மிஷினுக்கும் இந்த என் கையில இருக்க இந்த மாஸ்ஃபெட்டுக்கும் ரொம்ப சின்ன வித்தியாசம் தாங்க. விலையில ஒரு 500 1000 தான் வித்தியாசப்படும். ஸோ நீங்க வாங்குறத மாஸ்ஃபெட்டே வாங்கிடுங்க. இப்போ நான் ஒரு சில பிக்சர்ஸ் ஆட் பண்றேன் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த பிக்சர் ஆட் பண்ணிருக்கேன் இல்லையா, இந்த பிக்சர் வந்து பாத்தீங்கன்னா ஐஜிபிடி மிஷினுக்கு உள்ளதுங்க. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் லேயர் போர்ட்லயே எல்லாமே கொடுத்துருவாங்க. அதாவது டயோடு, கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ இது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இந்த போர்டே தாங்க மாத்தணும். சின்ன சின்ன வேலைகள்னா பார்க்க முடியும், பெரிய வேலைகள்னா பார்க்க முடியாது. அதுவே மாஸ்ஃபெட்டா இருந்தா தனித்தனியா வரும். இந்த பிக்சர்ல இருக்க மாதிரி பவர் போர்டு, மாஸ்ஃபெட், கெப்பாசிட்டர்ஸ் அப்படின்னு தனித்தனியா வரும். எது ரிப்பேரோ அதை மட்டும் வாங்கி நம்ம மாத்த முடியும். ஸோ மாஸ்ஃபெட் மிஷினே வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம இன்னொரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.